கத்தியை வைத்து தங்க சங்கிலியை பறிப்பது போல் தோட்ட தொழிலாளர்களை கட்டாயப்படுத்தி விருப்ப ஓய்வு கையெழுத்து வாங்குவதாக கோவை பகுதியில் புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள தனது வீட்டில் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசினார் அப்பொழுது அவர் கூறுகையில் என்ற தனியார் நிறுவன ஒப்பந்த காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுடன் முடிவடைவதாக கூறி ஜூன் பதினான்காம் தேதிக்குள் விருப்ப ஓய்வு கடிதத்தில் அனைத்து தேயிலை தோட்ட தொழிலாளர்களும் கையெழுத்திட வேண்டும் இல்லையெனில் தொழிலாளர்களின் குடியிருப்புகளுக்கு மின்சாரம் குடிநீர் போக்குவரத்து போன்ற அத்தியாவசிய தேவைகள் அனைத்தும் துண்டிக்கப்படும் என தொழிலாளர்களை நிர்வாகம் மிரட்டி தற்பொழுது வரை அச்சுறுத்தி கட்டாயப்படுத்தி ஏறக்குறைய முன்னூறுக்கும் மேற்பட்ட தோட்ட தொழிலாளர்களிடம் நிர்வாகத்தால் விருப்ப ஓய்வு கடிதத்தில் கையெழுத்து பெறப்பட்டுள்ளது கையெழுத்திட்டவர்கள் அடுத்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள்ளாக தங்களது வாழ்விடங்களை காலி செய்து மலைப்பகுதியை விட்டு வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டும் எனவும் கையெழுத்திட மறுக்கும் மீதமுள்ள தொழிலாளர்களை அவர்கள் வேலை செய்யும் இடங்களுக்கு சென்று தனித்தனியே அனைவரையும் தனிமைப்படுத்தி தினம்தோறும் அழைத்து கையெழுத்திடுங்கள் இல்லையென்றால் உங்களை வேறு காட்டிற்கு மாற்றி விடுவோம் என மிரட்டி அச்சுறுத்தி இருக்கின்றனர் இதனை புதிய தமிழகம் கட்சி வன்மையாக கண்டிப்பதாகவும் மேலும் இது அப்பட்டமான மனித உரிமை மீறல் எனவும் தொழிலாளர் சட்டவிரோத செயலாகும் அங்குள்ள தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் மிகுந்த அச்சத்திலும் மன உளைச்சலிலும் பாதுகாப்பற்ற நிலையிலும் இருப்பதாக தெரிவித்தார் மேலும் அங்குள்ள தோட்ட தொழிலாளர்கள் நான்கைந்து தலைமுறைகளாக மாஞ்சோலையில் குடியேறி பணிபுரிந்து வருகின்றனர் அவர்களில் பலருக்கு தங்களது சொந்த ஊர் எதுவென்று கூட தெரியாது நிலப்பகுதிக்கு வந்தால் வசிக்க ஒரு சதுர அடிநிலம் கூட சொந்தமாக கிடையாது தேயிலை தொழிலை தவிர வேற எந்த தொழிலும் அவர்களுக்கு தெரியாது இந்த நிலையில் தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் அறநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களை அவர்களின் வாழ்விடங்களை முற்றுமாக முடக்கி அடுத்து வெளியேற்ற முயற்சிப்பது எந்த விதத்திலும் நியாயமல்ல என்று தெரிவித்தார் மேலும் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களின் பிரச்சனைகள் தொடர்பாக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களிடம் கோரிக்கை வைத்துள்ளதாகவும் நாளை கோவை வருகை தரும் தமிழக முதல்வரிடம் இது சம்பந்தமாக மனு அளிக்க இருப்பதாகவும் தமிழக முதல்வர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது இன்று ஒரு மிக முக்கியமான நிகழ்வு குறித்து பத்திரிக்கையாளர்களுடைய சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறோம் தமிழகத்தில் திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை கோயம்புத்தூர் மாவட்டம் பால்பாறை முடி மற்றும் நீலகிரி மாவட்டம் குன்னூர் கோட்டகிரி கூடலூர் திண்டுக்கல் மாவட்டம் ஹைவேவிஸ் சேலம் மாவட்டம் ஏற்காடு உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் நாம் குறிப்பிட்ட பகுதிகளில் ஏறக்குறைய இருநூறு வருடங்களுக்கு மேலாக தேயிலை காப்பி தோட்டங்கள் உருவாக்கப்பட்டு அதில் ஏறக்குறைய பத்திலிருந்து பதினைஞ்சு லட்சம் தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள் இதில் தேயிலை தோட்டத்தில் வந்து திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசபுத்திரம் அருகே இருக்கக்கூடிய களக்காடு மொண்டந்துறை வனப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய மாஞ்சோலை தேயிலை தோட்டங்கள் ஆங்கிலேயருடைய காலத்தில் உருவாக்கப்பட்டவை அந்த தேடல் தோட்டங்கள் பின்பு தொண்ணூற்றி ஒன்பது வருட குத்தகைக்காக பிபிடிசி பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்ப்பரேஷன் என்று அழைக்கப்படக்கூடிய முகமது அலி ஜின்னா அவர்களுடைய மகள்வழிப் பேரன் நுசில்வாடியா அவர்களை தலைவராக கொண்ட பிபிடிசி நிர்வாகத்திற்கு கொடுக்கப்பட்டது